எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
NSR Builders and Construction. உங்களிடம் நிலம் உள்ளதா? பேங்க் லோன் அப்ளை செய்து வீடு கட்டி தரப்படும். மேலும் நிலம் வாங்கியும் வீடு கட்டி தரப்படும். கட்டிய வீடுகளும் விற்கப்படும். உங்கள் கனவு இல்லங்களை தரமான மற்றும் சிறந்த முறையில் உங்கள் வசதிக்கு ஏற்ப கட்டித் தரப்படும். வீடு, அலுவலகம், அபார்ட்மெண்ட் என அனைத்தும் சிறந்த கட்டுமான பொருட்களை கொண்டு திருப்பூரில் நீங்கள் எங்கு இருந்தாலும் தரமாக கட்டித் தருகிறோம். NSR Builders and Constructions, புதிய பேருந்து நிலையம் அருகில், சாமி அண்ட் கோ எதிர்ப்புறம், முதல் தளம், PN Road, Tiruppur. Cell 8072658080 and 99948 65871.
Perambalur மாவட்டம் வேம்பூர் ஒன்றியம் பொன்னுக்கோணம் ஊராட்சியில் உள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் 5 வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்கும் நிகழ்வை மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கற்பகம் அவர்கள் தலைமையில் தொடங்கி வைத்தார். அப்போது பேசிய அவர், இளம்பிள்ளை வாத நோயை ஒழிக்கும் வகையில் பிறந்த குழந்தை முதல் 5 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்படுகிறது என தெரிவித்தார். இதற்கு முன்னதாக ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ரூபாய் 54.75 லட்சம் மதிப்பில் வட்டார அளவிலான சுகாதார மையம் கட்டும் பணிகள் மாண்புமிகு போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதேபோல் பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் போலியோ சொட்டு மருந்து வழங்கும் நிகழ்வை மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் அவர்கள், பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், நகர்மன்ற தலைவர் திருமதி அம்பிகா ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். செங்கல்பட்டு மத்திய மாவட்டம் மறைமலை நகர் தெற்கு நகர பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் பேரமனூர் 17வது வார்டிற்கு உட்பட்ட திருக்கச்சூர் tamilnadu வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு பகுதியில் கொள்கை விளக்கு பிரச்சார தெருமுனை கூட்டம் மற்றும் பாமக கட்சி கொடியேற்று விழா நடைபெற்றது. கூட்டத்திற்கு மறைமலை நகர் தெற்கு நகர செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். இதற்கு முன்னதாக மாநில பொதுச் செயலாளர் கட்சி கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார்.
ஏங்க நாங்கள் 200 பேர் கட்சியில் சேர்றாங்க, எங்களுக்கு ரேஷன் கடையை வாங்கி கொடுங்க. நாங்கள் அன்றைக்கி சொன்ன நீங்கள் சேர்றீங்களா இல்லையோ, வந்திருக்கீங்க, வாங்க நம்ம கலெக்டரை போனோம், வந்தவங்களாம் இட்டுன்னு போனோம். கலெக்டரான சொல்லி.
லாரி என்ன கணக்கென்றால் ஒரு நாளைக்கு மட்டும் திமுக காரனுக்கு 1 லட்சம் ரூபாய் போகிறது என்றால் ஒரு ஆண்டுக்கு 365 லட்சம், 3 கோடியே 65 லட்சம் ஒரு கட்சிக்காரன் ஆளுங்கட்சிக்காரனுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறான். இவன் கொள்ளையடிக்க விட்டிருக்கிறான். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் போய் கனிம வள கொள்ளையை நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் அவன் அனுமதி பெற்றுத்தான் அள்ளி கொண்டு போகிறான்ங்கிறான். யாரு மண்ணள்றதுக்கு, யாரு அந்த வளத்தை கொள்ளையடிப்பதற்கு யாரு அனுமதி கொடுக்கிறது? நீ யார்?
கேர்டேக்கர் வந்து கொஞ்ச நாள் உட்கார்ந்து போவார். என்ன நான் கேள்விப்பட்டேன்னா, நீங்க கேள்விப்பட்டது இல்லையோ?
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கயத்தாறு ஊராட்சி உட்பட சொக்கலிங்கபுரம் கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 6 லட்சம் மதிப்பிலான புதிதாக அமைக்கப்பட்ட ஃபேவர் பிளாக் சாலையை முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கினார். தமிழகத்தில் திமுக அரசு அமைத்த கடந்த 32 மாத காலத்தில் போதைப் பொருட்களின் புழக்கம் அதிகரித்து வருகிறது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து நாடுகளில் போதைப் பொருட்களை புழக்கத்தில் விடுகின்ற கும்பலை அந்நாட்டு காவல்துறை தேடி வந்த நிலையில் அவர்கள் இந்தியாவில் இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து டெல்லியில் சிறப்பு போலீஸ் அமைப்புடன் நடத்திய சோதனையில் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவருமே தமிழகத்தை சேர்ந்தவர்கள். இது மட்டுமின்றி இவர்களின் தலைவனாக செயல்பட்டவர் சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாபர் சாதிக் என்ற செய்தி தமிழக மக்கள் அனைவரையும் அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. அரசியல் பின்புலத்தை வைத்துக் கொண்டு ஜாபர் சாதிக் போதைப் பொருள் கடத்தலில் ஈடுபட்டிருப்பது தமிழகத்திற்கு ஏற்பட்ட மிகப்பெரிய தலைக்குனிவாகும். இவ்வாறு தமிழகத்திற்கு தலைக்குனிவை ஏற்படுத்திய திமுக அரசை கண்டித்து அதிமுகவின் இளைஞர் பாசறை, பெண்கள் பாசறை, மகளிர் அணி, மாணவர் அணி ஆகிய சார்பு அமைப்புகளின் சார்பில் இன்று காலை வருவாய் மாவட்டங்களில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறும் என அறிவித்தனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலன் கேட் பகுதியில் திமுக இளைஞர் மாவட்ட இளம்பெண் பாசறை மற்றும் மாணவர் அணி சார்பில் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் தலைமையில் 500க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில அரசிற்கு எதிராகவும் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தஞ்சை ரயில் நிலையம் முன்பு அதிமுக மாவட்ட செயலாளர் சேகர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவு ஏற்பட்டுள்ளதாகவும் இதற்கு திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும் என தமிழக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இளைஞர் பாசறை, இளம் பெண்கள் பாசறை, மகளிர் அணி, மாணவர் அணி உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உட்பட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர்.
அத்தனை பேர்ட்டையும் போறாரு, சினிமா எடுக்கிறாரு. ஏது போனோன்னு இந்த
போராட்டம் கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். கிடைக்குது கிடைக்குது விடியா திமுக ஆட்சியிலே மூளை முடுக்கெல்லாம் கஞ்சா கிடைக்குது. விதை விதை கெட்டு போச்சு, கெட்டு
போறாங்க. சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு.
செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது, செல்வம் கொளிக்குது. ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும், ஸ்டாலின் குடும்பத்தில் மட்டும் செல்வம் கொளிக்குது.
அரசு பள்ளிகளில் தரமான கல்வி வழங்கப்படுவது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். மேலும் 5 வயது நிரம்பிய குழந்தைகளை அரசு பள்ளிகளில் ஆசிரியர்கள் சேர்க்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து மத்திய அரசு சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டம் ஐயங்கார்குளம் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி தலைமையில் பள்ளி கல்லூரித்துறை சார்பில் மாணவர் சேர்க்கை நடைபெற்றது. இந்நிலையில் 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் பூமாலை அணிவித்து தலையில் கிரீடம் வைத்து நாதஸ்வர தவில் மங்கள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக கொண்டு வந்து பள்ளியில் சேர்ப்பு நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. மேலும் புதியதாக சேர்க்கைக்கு வந்த குழந்தைகளுக்கு புத்தகங்களும் பலகைகளும் வழங்கினர். மாவட்ட ஆட்சியர் கலைசெல்வி புதிதாக சேர்த்துள்ள குழந்தைகளிடம் திருக்குறள் மற்றும் பள்ளி பாடல்கள் பாடி மகிழ்வித்தனர். பள்ளியில் சேர்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் வாழ்த்து கூறினார்.
கற்ப கசடற கற்பவை கற்றபின் நிற்க அனைத்துக்கு தக. எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு ஒழியா விளக்கு விளக்கு. செல்வத்தும் செல்வான் செவி செல்வான் அச்செல்வான் செல்வத்துள் எல்லாம் தலை. பழமொழிகள் அகத்தில் அழகு முகத்தில் தெரியும். அகிந்தில் விளையாடது ஐம்பதில் விளையாது. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல கந்தையானாலும் கசக்கி கட்டு கூழானாலும் புளித்து குடி. ஆழம் அறியாமல் காலை விடாதே. காற்றுள்ள போதே சுற்றிக்கொள்.
சூப்பரா சொல்லி யார் சொல்லி கொடுத்தா?
பொன்னிமகள்.
இதெல்லாம் யார் சொல்லி கொடுத்தாங்க? மிஸ் சொல்லி கொடுத்தாங்களா? சரி, இப்போ பெரிய ஸ்கூலுக்கு போக போறீங்க, ஹாப்பியா?
சந்தோஷமா இருக்குங்க மேம் சொல்லுங்க.
ரொம்ப ஹாப்பியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என்ன பண்ணுவீங்க ஹாப்பியா இருந்தா? என்ன பண்ணுவீங்க? கிளாப் பண்ணுவீங்களா? கிளாப் பண்ணுங்க, சூப்பரா. எல்லாரும் கிளாப் பண்ணுங்க.
ஆட்ட பாட்டும் கதையுடன் நன்றாக ஓட வைத்தாங்க. சவால்காரு வந்தாரு, சவால் ஒன்று தந்தாரு, நல்ல செய்தி சொன்னாரு. மாமா வந்தாரு, தொட்டு தொட்டு பார்த்தாரு, மருந்து மாத்திரை தந்தாரு. டீச்சர் வந்தாங்க, பாடம் சொல்லி தந்தாங்க, ஆட்ட பாட்டம் காட்டி நன்றாக ஓட. டப்பால் கார வந்தார், டப்பால் நோண்டி தந்தார், நல்ல செய்தி சொன்ன. டாக்டர் மாமா தொட்டு தொட்டு பார்த்தாரு, மாமி மாத்திரை தந்தார், நல்ல செய்தி சபாசினாரு.
தருமபுரி அடுத்த சோகத்தூர் ரெட்டியள்ளி சக்தி மாரியம்மன் கோவில் திருவிழா ஆண்டுதோறும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இத்திருவிழாவை முன்னிட்டு வீரத்தமிழன் பேரவை சார்பில் 4ஆம் ஆண்டு ஜல்லிக்கட்டு போட்டியானது துவங்கியது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியினை அமைப்பு செயலாளர் முன்னாள் அமைச்சர் அன்பழகன், மாவட்ட வருவாய் அலுவலர் பால் பிரின்ஸ்லி ராஜ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பாமக வெங்கடேஸ்வரன், அதிமுக கோவிந்தசாமி ஆகியோர் துவக்கி வைத்தனர். முதலில் கோவில் காளை அவிழ்த்து விடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தருமபுரி, சேலம், புதுக்கோட்டை, மதுரை, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அழைத்து வரப்பட்ட காளைகள் வாடிவாசல் வழியாக ஒவ்வொரு காளைகளாக அவிழ்த்து விடப்பட்டு வருகின்றன. ஜல்லிக்கட்டில் சீறி பாய்ந்து வரும் காளைகளை அடக்க மாடுபிடி வீரர்கள் மல்லு கட்டி வருகின்றனர். இதில் தன்னை அடிக்க வந்த வீரர்களை காளைகள் மிரட்டியதும் திமிலை பிடித்த வீரர்களை தலைகீழாக தூக்கி சில காளைகள் துவம்சம் செய்தன. இந்த ஜல்லிக்கட்டில் சுமார் 600 காளைகளும் 400 மாடுபிடி வீரர்களும் கலந்து கொண்டனர். ஜல்லிக்கட்டை பொதுமக்கள் மற்றும் ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் கண்டு ரசித்து வருகின்றனர்.
வெற்றி பெற்றது சக்கரம் என்பவரும் எக்ஸ்ட்ரா பரிசு. ஏவிஎம் பொண்ணு போட்டு பார். ஆளுங்க அருமையான காலை, அருமையான ஒரு கொம்பு பிடிக்காத. வீரர் சூப்பர், காலை சூப்பர், குற்றாத நல்ல பிடி. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தம்பி மஞ்சள் சட்டை அருமையான மாடுங்க, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பாட்டு பார் சூப்பர் அருமையான மாடு. RS Ayyanar, RS Ayyanar புடி பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள், ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று
இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் அவர்கள் 25,000 ரூபாய் 25,000 ரூபாய் ரொக்க பரிசு வழங்க உள்ளார்கள்.
GR நினைவாக மாடு ரிட்டர்ன் மாட்டம். அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாத நல்லா புடி. வீரர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டோட ஓனருக்கு பேத்து கிருஷ்ணகிரி சார்பாக ஆத்தாடி ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் தம்பி. ஆத்தாடி தெறிக்க விடுது, கால பின்னால் மேல தூக்கிக்க. மாடு சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாத நல்லா புடி. மாடா வீரர் பார்க்கலாம். அருமையான காலை, அருமையான வீரர். இந்த ஒரே ஒரு புடி மட்டும். மாடு நல்ல முயற்சி, வீரர் முயற்சி. இந்த ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடை விட்டுறலாம்ப்பா. மாடை.
தம்பி விட்டு தம்பி, விட்டு தம்பி. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விட்டு விட்டு போயிட்டு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். கதற கதற அமைக்கப்பட்ட தம்பி விட்டுறாத நல்லா அப்படி தூக்கி போட போகுது. இந்த ஒரு புடி மட்டும் எக்ஸ்ட்ரா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு
தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்த பேதாம்பட்டியில் எம்ஜிஆர் காலனிக்கு நீண்ட நாள் கழிவு நீர் கால்வாயின்றி பொதுமக்கள் தவித்து வந்த நிலையில் 15வது மானிய நிதிக்குழு திட்டத்தில் ரூபாய் 5 லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை செய்து பணியினை அரூர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்குமார் துவக்கி வைத்தார். தருமபுரி மாவட்டம் அரூர் அடுத்துள்ள ஆண்டிப்பட்டி புதூர் கிராமத்தை சேர்ந்தவர் தமிழ்செல்வி. இவருக்கு கொளகம்பட்டி வனப்பகுதியை ஒட்டி விவசாய நிலம் உள்ளது. இந்த விவசாய நிலத்தில் அவர் கால்நடைகளுக்கு தேவையான தீவன பயிர் மற்றும் சிறுதானிய பயிர்களை பயிரிட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் தற்போது அப்பகுதியில் வறட்சி நிலவி வருவதால் வனப்பகுதியில் இருந்து மான் உள்ளிட்ட வனவிலங்குகள் தமிழ்ச்செல்வியின் விவசாய நிலத்திற்குள் புகுந்து விவசாய பயிர்களை சேதப்படுத்தி வருவதாகவும் இதனால் விவசாயம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கும் அவர், வனவிலங்குகள் விவசாய நிலங்களுக்குள் புகாத வண்ணம் வனத்துறையினர் உயர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழ்ச்செல்விங்க, ஆண்டிப்பட்டி புதூரில் நாங்கள் இருக்கிறோம். கொளம்பட்டி பஞ்சாயத்து. விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த வெயில் காலம் இருக்கிறோம், ஃபாரஸ்ட் ஓரம் இருக்கிறதுனால வெயில் காலம் வந்ததுனால காட்டில் வந்து வைக்கிற வெள்ளாமையெல்லாம் பூராமே எல்லாம் அழிக்குது. தண்ணி இல்லாமல் பயிருங்க எல்லாமே வைக்கிற பயிருங்கெல்லாம் வெள்ளாமையெல்லாம் அழிக்குது. இந்த மாதிரி தண்ணி இல்லாத காரணத்தினால நீங்கள் வந்து ஆஃபீஸில் ஃபாரஸ்ட்டு ரேஞ்சரு நீங்கள்லாம் வந்து ஓரளவுக்கு அதுக்கு ஏதோ ஒரு நடவடிக்கை எடுத்து அதுக்கு தண்ணி பாதுகாப்பு நீங்கள் அதுக்கு விலங்குகளுக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துக்குங்க. அதுக்கு என்ன பண்ணணுமோ செஞ்சுக்குங்க. எங்கள் காட்டை அழிக்காமல் நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். மானு தான் அங்கே வருது, மானு தான் இப்போ வருது நிறையா. இந்த வெயில் காலத்துக்கு தண்ணி இல்லாமல் மானு தான் நிறைய வருது. நாங்கள் நைட்டு பகலாக காவல் இருக்கிறோம், எங்களால் முடியல. அதனால நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.